ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் நூற்றி நாலில் ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எக்ஸின் மதிப்பை காண்கன்னு அதில் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போது இங்கே பாருங்கள், எக்ஸ் டிகிரி இங்கே கொடுத்துக்கிறாங்க, எழுநூற்றி இருபத்தி ஏழு டிகிரி இங்கே கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எம்என் ஆகியன இணைக்கோடுகள் இணை கோடுகள் எல் என்பது குறுக்கு வெட்டி குறுக்கு வெட்டி இரு இணை கோடுகளை இணை கோடுகள் ஒரு குறுக்கு வெட்டி ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் வெட்டுவதால் உருவாகும் ஒன்று விட்ட விட்ட உட்கோணங்கள் உட்கோணங்கள் ஆகும் உட்கோணங்கள் சமம். அப்போது எனவே x degree is equal to நூற்றி இருபத்தி ஏழு டிகிரி. அப்போ இது ரெண்டுமே சமம்னா இது என்ன வருதோ அதே தான் அதுவும் வரும். அதனால இது அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இரு இணை கோடுகளை குறுக்கு வெட் ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் வெட்டுவதால் உருவாகும் உருவாகும் ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் சமம் வெளி கோணங்கள் சமம். இங்கு எம்என் இணை கோடுகள் எல் குறுக்கு வெட்டி.
அப்போ எக்ஸ் இங்கே நாற்பத்தாறுனா இதுவும் நாற்பத்தாறு தான் வரும். அப்போ X degree is equal to நாற்பத்தி ஆறு டிகிரி. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டுத்துக்குமே ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் எக்ஸின் மதிப்பை காண்க. இதில் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பாருங்கள். இது எக்ஸ் டிகிரி, இது முப்பத்தி மூணு டிகிரி. எக்ஸ் டிகிரியோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எல் என்பது எல் என்பது என்எம் என்ற இணைக்கோடுகளின் இணை கோடுகளின் குறுக்கு வெட்டி குறுக்கு வெட்டி இரு இணை கோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் வெட்டுவதால் குறுக்கு வெட்டியின் வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்கள் உட்கோணங்கள் மிகை நிரப்பி கோணங்கள் மிகை நிரப்பி கோணங்கள்னால் நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ முப்பத்தி மூணு டிகிரி கூட்டல் X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. இப்போ முப்பத்தி மூணு வந்து ரெண்டு சைடுமே கழிச்சிடலாமா? அப்போ கழிக்கலாம், இல்லைன்னா இந்த சைடு கூட்டல் இந்த சைடு எடுத்துன்னு போனீங்கன்னா கழித்தலாக மாறும். அப்போ எக்ஸ் டிகிரி நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் முப்பத்தி மூணு டிகிரி. அப்போ நூற்றி எண்பதில் முப்பத்தி மூணு நீங்கள் கழிச்சிங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரி. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரி. அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு அதே மாதிரி தான், இது எக்ஸ் இங்கே நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இரு இணை கோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி குறுக்கு வெட்டி வெட்டுவதால் குறுக்கு வெட்டியின் குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் ஒரே பக்கத்தில் அமையும் வெளிக்கோணங்கள் வெளி கோணங்கள் மிகை நிரப்பிகள் நிரப்பிகள். அப்போது இங்கு எம்என் இணைக்கோடுகள் இணைக்கோடுகள் எல் குறுக்கு வெட்டி. அப்போது இது ரெண்டு நம்ம கூட்டணும். அப்போது எக்ஸ் டிகிரி கூட்டல் நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரி. அப்போது X degree is equal to நூற்றி எண்பதுல நூற்றி முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா நாற்பத்தெட்டு டிகிரி. அப்போ நாற்பத்தெட்டு டிகிரி. அப்போ எக்ஸோட மதிப்பு நாற்பத்தெட்டு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களில் இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.